இருக்கிறது. இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே நடைபெறக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தினுடைய திசை போக்கை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தேர்தலாக அமைந்துவிடக் கூடாது. ஆம், எந்த அடிப்படையிலே சொல்கின்றேன் என்றால், தமிழ்நாடு சமூக நீதியினுடைய பூமி, தமிழ்நாடு சுயமரியாதையினுடைய பூமி, தமிழ்நாடு மதசார்பின்மையினுடைய பூமி, தமிழ்நாடு சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான பூமி, தமிழ்நாடு சிறுபான்மை மக்களை அரவணைக்கக்கூடிய பூமி. இதை மாற்றி அமைப்பதற்காக வேண்டி திராவிட கட்சிகள் இல்லாத தமிழகத்தை அமைப்போம் என்ற அடிப்படையிலே குருமதியுடன் பாசிச பாஜக செயல்பட்டு வரக்கூடிய இந்த இதனுடைய பங்களிப்பு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுடைய நலனை பாதுகாப்பதற்கு நாம் இடம்பெற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் கடுமையாக உழைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமை சகோதரர்களே, ஒரு சமூக நல்லிணக்க, சமூக தொண்டாற்றக்கூடிய ஒரு இயக்கமாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் முத்திரை பதித்திருக்கின்றது. அதிலே மாற்று கருத்து இல்லை. அதனுடைய நீட்சியாக தான் மனிதநேய மக்கள் கட்சி தொடங்கப்பட்டது. இன்றைய காலகட்டத்தில் இந்த அரசியல் அதிகாரம் என்பது நம்முடைய சமூகத்திற்கு மிக மிக அவசியமான ஒன்று என்பதை நான் இங்கே மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். இரண்டாயிரத்தி ஒன்பதுல மனிதநேய மக்கள் கட்சி என்ற இந்த அரசியல் கட்சியை தொடங்கிய பிறகு அருமை சகோதரர்களே, தமிழ்நாடு அரசியலிலே தமிழ்நாட்டு அரசியலிலே தமிழ் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளிலே பிரச்சனைகளை கொண்டு செல்வதில் மனிதநேய மக்கள் கட்சி மிகப்பெரிய ஒரு பங்காற்றி இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஆம், பலரும் பேசாத பல தமிழ்நாட்டு மக்கள் தொடர்பான விஷயங்களை நாம் பொதுவெளியிலே விவாதம் செய்வதற்கு வந்தோம். ஏன் இன்றைக்கு காவேரி படுகை பகுதியை தமிழக அரசு வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்திருக்கின்றது, உண்மைதான். ஆனால் அந்த வேளாண் மண்டலமாக அறிவிப்பதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை தமிழக சட்டமன்றத்திலே நானும் சகோதரர் அஸ்லம் பாஷாவும் உறுப்பினர்களாக இருக்கும் போது மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை கொண்டு வந்து தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியமான தஞ்சாவூரை, தஞ்சை தரணியை, காவேரி படுகை பகுதியை பாலைவனமாக்காதீர்கள் என்று முதலிலே எழுப்பப்பட்ட குரல் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய குரல் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எடுத்துக்காட்டாக நம் அருமை சகோதரர் அஸ்லம் பாஷா கடந்த ஜூன் மாதத்திலே நம்மை விட்டு பிரிந்தார். அவருடைய ஜனாசா இறுதி தொழுகையின் போது நான் அறிவித்தேன், அவருக்கு கடன் இருந்ததென்றால் அந்த கடனை தலைமை அதை ஈடுகட்டும் என்று சொன்னோம். அந்த அடிப்படையில ஓரளவுக்கு அந்த கடனை நாங்கள் ஈடுகட்டி இருக்கின்றோம் என்பதை நான் இங்கே ஏன் சுட்டிக்காட்டுகின்றேன் என்றால், இந்த அளவுக்கு இந்த சமுதாய சேவையை முதன்மைப்படுத்திய சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சியாக மனிதநேய மக்கள் கட்சி இருந்தது என்பதை சுட்டிக்காட்டுவதற்கு தான். அருமை சகோதரர்களே, இந்த நிலையில மிக முக்கியமாக வருகின்ற இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் மிக சிறப்பான முறையில தயாராக வேண்டும். கடுமையான சிக்கலான காலகட்டத்திலும் கூட நம்மால் சாதிக்க முடியும் என்பதை இந்த கொரோனா முழு முடக்க காலத்துல நான் வரிசைப்படுத்திய நம்முடைய சேவைகள் நமக்கு எடுத்துக்காட்டுகின்றன. அந்த அடிப்படையில கிளைகள்ல வலுவாக ஒவ்வொரு கிளையிலையும் வாரந்தோறும் கிளை கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். அந்த கிளை கூட்டங்கிறது நான் சொல்றது அடிப்படை கிளை, முழு கவனம் செலுத்தி அப்படி மூளை சலவை செய்யப்படக்கூடியவர்கள் அவர்களை அணுகி அண்ணன் தம்பிகளாக, மாமா மச்சான்களாக, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக தமிழர்களாக, தமிழ்நாட்டு மக்களாக நாம் வாழ்ந்து வருகின்றோம். நம்முடைய உறவுகளை பிரிப்பதற்காக இவர்கள் செய்யக்கூடிய சதி திட்டங்களை எல்லாம் நிச்சயமாக விளக்கம் கொடுப்பது நம்முடைய கடமையாக இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அருமை சகோதரர்களே, இந்த தேர்தல் பணிகள்ல மிக முக்கியமாக பூத் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி மேலாண்மை மிக முக்கியமான அம்சமாக இருக்கின்றது. இந்த வாக்குச்சாவடி மேலாண்மை என்று சொல்லும் போது உங்களில் பலருக்கும் தெரியும், இருந்தாலும் நினைவூட்டலுக்காக நான் உங்களிடம் மீண்டும் சொல்கின்றேன். ஒரு தேர்தல் வரும்போது தலைவர்கள் பரப்புரை கூட்டங்களை நடத்தலாம், போஸ்டர் போடலாம், துண்டறிக்கைகளை மக்களுக்கு மத்தியிலே விநியோகிக்கலாம். இவையெல்லாம் நிச்சயமாக நம்ம நம்ம எந்த அணியை ஆதரிக்கிறோம், யாருக்கு ஓட்டு போட சொல்றோங்கிறதுக்கு நிச்சயமாக உதவக்கூடியவை என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தேர்தல்ல நம்ம இருக்கக்கூடிய கூட்டணிக்கு உண்மையிலேயே பலன் தரக்கூடியது எது என்றால் இந்த பூத் கமிட்டி தான், வாக்குச்சாவடி மேலாண்மை தான். உங்களுக்கு தெரியும், நீங்கள் வாக்களிக்கக்கூடிய பூத், அந்த பூத்துக்கு அதிமுக ஏஜென்ட் இருப்பாங்க, திமுக ஏஜென்ட் இருப்பாங்க. அந்த ஏஜென்ட்கள் நிரந்தரமாக இருப்பாங்க. ஏன் நிரந்தரமாக இருக்காங்கன்னா அவர்களுக்கு அந்த பூத்துக்குட்பட்ட வாக்காளர்கள் யார் என்பது அத்துப்படியாக தெல்ல தெளிவாக தெரியும். ஒவ்வொரு வீட்டிலும் யார் இருக்காங்கிறத மட்டும் தெரியும் என்று நினைக்காதீர்கள். அவர் நமது கட்சிக்கு ஆதரவாளரா, எதிர்கட்சிக்கு ஆதரவாளரா, நடுநிலையானவரா, எல்லாமே அவருக்கு தெரியும் அந்த ஏஜென்ட். ஒருவர் அந்த இடத்தை விட்டு மாறி சென்று விட்டால் அதையும் நோட் பண்ணிக்கிறார். புதுசா யாராவது வந்து அப்ப பூத் ஏஜென்ட் வேணுங்கிறது வெறுமனே வந்து தேவைகள் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய.